நாம் தமிழர் கட்சியினர் ஒரு காட்டுமிராண்டி கூட்டம் என்றும், நாங்கள் என்ன நினைத்தாலும் அதை செய்து காட்டுவோம் என்றும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் என்று எங்களுக்கே தெரியாது என்றும் seeman பேசிய பரபரப்பு ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. seeman அவர்கள் காவல்துறை அதிகாரி ஒருவருடன் பேசக்கூடிய வகையில் இந்த ஆடியோ பதிவு அமைந்துள்ளது. இந்த ஆடியோவை திமுக எம்பி திருச்சி சிவாவின் மகனும் பாஜகவின் முன்னாள் நிர்வாகியுமான திருச்சி சூர்யா சிவா வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்.
ஆ.
உங்ககிட்ட சாட்டி விட்டு தம்பி அங்க போய் பேசுவார்.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
அவர் தான் எனக்கு எல்லாம்.
ஆமா. ஆ, ஆ. ம்.
அவர் சொல்றதை செய்யின்ட்டு முடிச்சு விட்டுரு.
ஆமா. முடிச்சுட்டு இவங்க சூட்டோட இருக்கும்போது ஒரு பெருசா முடிச்சிடணும் அதை.
அது நீங்க பேசுங்க, என்கிட்ட சொல்லாதீங்க, உங்களுக்கு தெரியாது.
ஆமா, நான் பாத்துக்கிறேன். நான் நீங்க நம்மள்ட்ட அனுப்பிச்சு விடுங்க.
இங்க இருங்க, நான் பசிக்கிறதுனால கேட்காம இருப்பேன்.
நான் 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 பாத்துக்கிறேன் அதை.
என் தம்பிகிட்ட கேளுங்க, எனக்கு எதையுமே கேட்டு பழக்கம் இல்லை, கொடுத்தான் பழக்கம்.
ஆ. ஆ. ஆமாம்மா. ஆ, ஆ, ஆ. ஆமா. ஆ. வனிதா உங்களை
அவன் சொல்றான் பாருங்க, 25 வருஷமா நாங்க எவன்டையும் கேட்கலன்றேன்.
வச்சு முடிச்சிடும் அதை. தாம்பரத்தை போட்டால் பிளாட் போட்டுருவா வனிதா. ஆ.
அதை விட்டுருங்க. அது இங்க பாருங்க, நம்ம குடும்பம் அது ரொம்ப பாசம்.
ஆமா.
இங்க பாருங்க, யாரோ ஒருத்தன் இருக்க போறேன், அது எங்க அக்கா இருந்துட்டு போகுது,
ம். ஆமா. ஆமாம்மா. ஆமா.
தம்பி செய்வேன்னு நம்புது,
ஆமா.
நான் செய்கிறேன்னு.
ஆ. ஆமா.
எதையுமே அது நம்மளை கேட்டு செஞ்சதில்லை, எல்லாம் தப்பு தப்பா செஞ்சிருச்சு.
ஆ, ஆ, ஆ.
இது ஒண்ணு என்கிட்ட கேக்குது, சரி செய்கிறேன்.
ஆமா. சரி சரின்ட்டு. ஆ, ஆ,
நான் சொன்னேன், போஸ்டிங் வந்த பிறகு எதையா பேசி தொலை. அந்த சொன்ன இந்த நேற்று கூட சொல்லிட்டு இருந்தேன் என் தம்பிகிட்ட, இது வந்து எதுக்குடா ஸ்டாலினுக்கு பிறந்தது, ஸ்டாலின் இப்படி எதுக்குடா பேசுது, இதெல்லாம் ரிப்போர்ட் பண்ணுங்க பல இடத்துல.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
இதுல இன்னும் ஒண்ணு குடும்பம் தெரியுமா, இந்த சபரீஷன் வந்திருக்கேன், அவனையும் ஏன் மருமையும் தானே பேசிக்கிட்டு
ம். ஆ. ஆ.
அரைமெண்டல்களா அரைமெண்டல்களா நம்மளை சுத்தி இருந்தா நம்ம என்னதான் நம்மளையும் சேர்த்து.
ஆ. ம்.
எப்பா அதான் ஒரு நாள் போஸ்டிங் நான் வீட்டுக்கு வர்றேன்டா அப்படின்னுச்சு.
ம்.
நீ ஒண்ணும் வராத, உன் வண்டி மேல நீ வச்சுக்கிட்டு போஸ்டிங் வந்ததுக்கு பிறகு வேணா நீ வேற வண்டி அனுப்புறேன், நீ இதுல வந்து வந்து பாருங்க.
ஆ. ம். ஆ.
ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டி வர சொல்றேன், ஏ லூசு லூசு இப்படியா பேசிட்டு ஒரு தடவை சத்தம் போட்டு விடுங்க.
ஆ. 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 லூசு லூசு. ஆமாம்மா.
உங்களால நாங்க படுற அவமானமும் நாங்க படுற கஷ்டமும் எவனுக்காவது தெரியுதா?
ஆமா. ஆ, சபரீசன் என்ன மருமையங்குதா வனிதா?
அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஆ, ஆமா.
திருப்பூர்ல போனப்ப சொல்லுச்சுல,
ஆமா.
திருப்பூர்ல இவர் போயிருக்காரு, போயிருக்காப்புல.
ஆ,
அந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, அரவிந்த கூட்டு போயிருக்கு.
ஆ, ஆ.
அந்த அரவிந்த் இருக்கான் பாருங்க, திருட்டு பையன்.
ஆமா ஆமா. திருட்டு பைய.
அவன் ஏதோ வாயை அவன் கரெக்டா ரிப்போர்ட் போட்டான் தெரியுமா அந்த மேட்டர்?
தெரியும் தெரியும் தெரியும். ஆ ஆ.
இவன் சின்னவன் என்ன சொன்னாருன்னா, நீ ரெக்கமெண்ட் பண்ணா அவன் எப்படி போடுவான், அவன் ரிப்போர்ட் போட்டிருக்கான்னு.
ம் ஆ ஆ ஆ
நான் ரெக்கமெண்ட் பண்ணா எந்த ரிப்போர்ட்டும் எடுபடாதுன்ட்டேன். இல்லைன்னா காலையில மொத்தமும் காலி ஆயிரும், அடிச்சு துவைச்சு விட்டுருவேன், போட்டாகணும்ட்டேன்.
ஆ. ஆ. ம். யாரு சொல்லுதா வனிதா ரிப்போர்ட் போட்டிருக்கான்ட்டு?
இல்ல என் தம்பி சொன்ன அந்த மாதிரி போட்டிருக்கானே, நீ எப்படி உடைப்ப என்ன?
தம்பி ம்.
இல்லடா நான் பாத்துக்கிறேன்டா.
அரவிந்த் போட்டிருக்கான்ல.
ஆமாம் ஆமாம், அந்த ரிப்போர்ட்டு. ஆமாம் ஆமாம், திருப்பூரில் ரிப்போர்ட்டு, அரவிந்த் போட்ட ரிப்போர்ட்டு.
அரவிந்த் போட்டிருக்கான்.
ஆமாம். ஆ ஆ. அவன் ஒரு பெரிய திருட்டு பையன். ஆ
தம்பி ரோஹித்தை மாத்தாம பாத்துக்கிறேன்.
ஆமாம், பார்த்துருங்க. ஆ ஆமாம்
எதுக்கு ரோஹித்தை மாத்துறதுக்கு எதுக்குன்னு தெரியல அப்படின்னு ஒரு பிட்டை போடுறேன்.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
அவன் என்னை யோசிப்பான்ல, கோத்தா இவனுக்கு என்னடா தெரியுது.
ம்
தம்பி ஒட்டுமொத்த கவர்மெண்ட் நான் தான், கவனமா பண்ணு, ரோஹித்தை தூக்காத, தூக்குனா எங்க வைப்ப எனக்கு சொல்லுன்னு கேட்டுறேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ. ம் ம். ஆ ம் ம். ஆ ஆ.
நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்கிறேன், வேணா விட்டுருங்கன்னா விட்டுறேன்.
ஆமாம். ம். ஆ. அதை நிப்பாட்டியாச்சு தூக்குறத, அவ்வளோ பேசிட்டேன். ஆ மேலே.
விடுங்க. நீங்க சொன்னீங்கன்னா
ம்.
இல்ல, நீங்க உங்ககிட்ட கூட்டிட்டு வரும்போது நீங்க ஒரு வார்த்தை பேசுங்க.
ஆமாம், நான் பேசிடுறேன். ம் ம்
தம்பி தேவையில்லாத சேட்டையை பண்ணாதீங்க தம்பி.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ.
அதிகாரங்கிறது மேலும் கீழும் தான்.
ஆமாம்மா. இல்லை, 3 மாதம் பூரா ரைடு ஆரம்பிக்க போகிறாங்க.
நீங்க எப்ப மேல், நீங்க எப்ப மேல், நாங்க எப்ப கீழ், நாங்க எப்ப மேல், யாருக்கும் தெரியாது.
ம். ஆமாம். ஆ
ஆமா, நீங்க எடப்பாடி வருவேன் அவன் வருவான்னு நினைக்கிறேன். இனி நாங்க தான் வருவோம்.
ஆமாம்
வந்தோம்னா என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது.
ஆமாம். ஆ.
எங்களுக்கு கனவுல வர்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமாம். ஆ.
நாங்க ஒரு காட்டு மிராண்டி கூட்டம், எங்களை வந்து கட்டுப்படுத்த எவனால முடியாது.
ம். ஆமாம். ஆ. ஏற்கனவே அடுத்த டிஜி ஆகிறதுக்கு நம்மளை பயன்படுத்திட்டாப்ல. ஆ.
ஆளுநர்லாம் நீங்க வந்தா தம்பி, ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி ஒரு கதவு இருக்குல்ல, அதுல விடிய காலம் வரைக்கும் சுவரை கட்டி பூட்டை போட்டு உள்ளே போட்டு பூட்டிட்டு போயிடுங்க.
ம். ஆ ஆ
ஜூனியர் விடன்ல பயந்துட்டான். என்ன ஏ போடாவனா ஒரு பிச்சைக்கார அவன் பைத்தியக்கார பாருங்க, பேச்சு வரும் பாருங்க, கொன்னுக்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு நாள்.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆ.
ஆமா,
ம். போட்டு இவங்க இதில் அடுத்த வந்துடணும், டடக்குன்னு ஆட்சிக்கு வந்துடணும்.
நீங்க வாங்க, திட்டத்தை போடுறோம், ஏறணும், வாங்க.
ம். நான் வந்துடுறேன். வந்துடுவோம் வந்துடுவோம். வந்துட்டு நான் போயிட்டு சந்திச்சு.
வந்துருங்க சொன்னாங்க தம்பி தம்பி.
ஆமாம். ஆ.